இளையராஜா இசையில் ஒரே ஒரு பாடல் பாடிய அந்த முதல் நபர் பாடகி l.r.eswari அவர்கள். பாடல் இடம்பெற்ற திரைப்படம் நல்லதொரு குடும்பம்.
One and two, cha cha cha, நீ எங்கே? சா சா சா, நான் எங்கே? சா சா சா, சா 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 சா.
இளையராஜா இசையில் ஒரே ஒரு பாடல் பாடிய இரண்டாவது நபர் balamuralikrishna அவர்கள். அந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் கவிக்குயில்.
சின்ன கண்ணன் அழைக்கிறான் ராதையை பூங்கோதையை.
இளையராஜா இசையில் ஒரே ஒரு பாடல் பாடிய மூன்றாவது நபர் பாடகர் p.b.srinivas அவர்கள். அந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் கடவுள் அமைத்த மேடை.
தென்றலே நீ பேசு உன் கண்களால்.
இளையராஜா இசையில் ஒரே ஒரு பாடல் பாடிய நான்காவது நபர் பாடகர் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள். அந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் தாய் மூகாம்பிகை.
திரிபுர சுந்தரியே திரிசூலி நிரந்தரியே.
இளையராஜா இசையில் ஒரே ஒரு பாடல் பாடிய ஐந்தாவது நபர் பாடகி s.varalakshmi அவர்கள். பாடல் இடம்பெற்ற திரைப்படம் குணா.
கண்ணில் நீர் வழிந்தால் என்னை என்று யார் துடைப்பார்?
இளையராஜா இசையில் ஒரே ஒரு பாடல் பாடிய ஆறாவது நபர் p.banumathi அவர்கள். அந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் கண்ணுக்கு மையெழுது.
பாடாமல் நான் சூடாமல்.
இளையராஜா இசையில் ஒரே ஒரு பாடல் பாடிய ஏழாவது நபர் பாடகி ராஜேஸ்வரி அவர்கள். பாடல் இடம்பெற்ற திரைப்படம் நாயகன்.
நான் சிரித்தால் தீபாவளி, ஹோய், நானும் இங்கே.
இளையராஜா இசையில் ஒரே ஒரு பாடல் பாடிய எட்டாவது நபர் பாடகி jamunarani அவர்கள். அந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் நாயகன்.
அது உலகில் அஸ்தமனமாவதில்லை, இங்கு இரவும் பகலும் என்னவென்று.
இதுபோன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.